Hello friends, இப்போ நம்ம சூப்பராக ஒரு ஸ்நாக் பார்க்கலாம். பொரி வறுக்கலாம், காரப்பொரி. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். கொஞ்சம் மல்லாட்டை, பொட்டுக்கடலை, ஒரு பத்து பல்லு பூண்டை லைட்டாக தட்டி வச்சுருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் பெருங்காய பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, பொரிச்சு வச்ச கார்ன் சிப்ஸ், ஒரு கப் பொரி. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாணலியில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதை கொஞ்சம் காய வச்சுக்கலாம். தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த வேர்க்கடலையை சேர்த்து நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம். அதை வேர்க்கடலை கொஞ்சம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருந்த பொடிகள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயில் இப்போ பொரி சேர்த்துக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். பொரிச்சு வச்சிருந்த கார்ன் சிப்ஸ் அதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுவையாக காரப்பொரி ரெடி ஆயிடுச்சு.
சுவையான காரப்பொரி ரெடி ஆயிடுச்சு. லீவு நாளில் இப்போ பசங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.